அதுக்கப்புறம் நான் மேமோட இன்டர்வியூஸ்லாம் பார்த்தேன் அவங்க ரொம்ப ஸ்வீட்டாக இந்த மாதிரி மீட் பண்ணும் பேசணும் நல்லா பண்ணிருக்காங்க அந்த மாதிரி சொன்னாங்க ஸோ எனக்கு அதை விட ஐ டோன்ட் ஐ டோன் திங்க் ஐ கேன் ஆஸ்பர் எனி திங் பெட்டர் தட்ஸ் லவ்லி அண்ட் இந்த மாதிரி ஒரு பாட்டு இந்த மாதிரி ஒரு சீக்வென்ஸ் அண்ட் திஸ் இஸ் யுவர் ரோல் ஒரு இட் கேன் கோ வித் ஃபிளாஷ் ஓவன் ஐ ஆனால் பயங்கர இம்பாக்டும் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னோன்னா வாட் இஸ் யுவர் ஃபாட் ஃபர்ஸ்ட் எனக்கு டுகெதர் ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு பிகாஸ் அஜித் சரோட படம் அதில் சின்னதாக ஒரு ரோல் கிடைச்சா கூட பாஸிங் ஷார்ட்டாக இருந்தால் கூட யாராலும் ஹாப்பியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஸோ அந்த ரோலுக்கு இம்பேக்ட் இருந்துச்சு அண்ட் பீப்புள் லவ்ட் அண்ட் யூனோ தேட் இட் ஸோ வாட் மோ கேன் ஐ ஆஸ்க் ஃபார் யூர் அண்ட் அந்த ஃப்ளாஷ் ஆஃப் தி ஐல வந்து ஒரு மிகப்பெரிய இம்பாக்ட கிரியேட் பண்ணக்கூடிய பர்சனாலிட்டி நீங்க ஒரு சின்ன கண்ண செய்வில ஒரு சின்ன கன் ஷாட் அப்படி கொடுத்து எல்லாருடைய மனசையும் ஒரு ஆரோ ஷாட்டா புகுந்தவங்க நீங்க சோ டிட் எனிபடி டெல் யூ தட் தட் அந்த ஒரு த்ரீ செகண்ட்ஸ் போர் செகண்ட்ஸ்ல யூ கிரியேட் சச் அ பிக் வேல்யூ அதே மாதிரி தான் இது உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு டிட் எனிபடி டெல் யூ டிட் யூ ஃபீல் இட் இல்ல ஆக்சுவலி அந்த மாதிரி எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்ல இந்த மாதிரி ரெட்ரோ சாங் ஒன்று ரீக்ரியேட் பண்றோம் இட் அந்த மாதிரி ஒரு ஐடியா டிரெக்ஷன் டீம்ல இருந்து கொடுத்தாங்க பட் அதவை எனக்கு அந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இல்லை தாஸ் அண்ட் ஐ இன் ஸ்கூல் இட் வர்க்கிங் வித் இஸ் இஸ் வர்க் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் இருப்பாங்க எனக்கு தெரியும் எல்லாருமே அவங்களோட வாய்ஸோட ரொம்ப பெரிய ஃபேன்ஸாக இருப்பாங்க ஈவன் ஐ வாஸ் லுக்கிங் ஃபார்வர்ட் டு ஹியர் அந்த பிரியா எப்படி இருக்கும் ஸோ பட் ரொம்ப டெடிகேட்டடாக ஈவன் தோ அங்கே இருக்கிற கிளைமேட் எங்களை சப்போர்ட் பண்ணல எதுவுமே சப்போர்ட் பண்ணலான்னா வித்வுட் கிவிங் அப் ஹியூஸ் டு ஷோ அப் ஷூட் எவ்ரி டே அண்ட் டூ ஹிஸ் பெஸ்ட் ஸோ அது எனக்கு ரொம்ப யூனோ அட்மரபிளா இருந்துச்சு அப்புறம் ஃபைனலா கேட்டீங்களா இல்லையா அப்புறம் அது வந்துச்சா இல்லையா அது டெய்லி இருக்குமே ஐ ரிமெம்பர் நாங்க ஸ்கூல்ல படிக்கும்போது ஏதாவது நம்ம எல்லாருமே சேர்ந்து வெளில போவோம் இல்லையா சோ அப்பதான் அந்த ஃபோன் போன்ல வி ஆர் அலவுட் டு டாக் டு ஃப்ரெண்ட்ஸ் அப்போ ஹாய் அங்கு கனா ஸ்பீக் டு பார்னா அப்படின்னு கேட்கும் போது யார் இந்த பையன் இவன் ஸ்கூல் கிடையாது இவன் ஷுவரா பத்தாம் கிளாஸ் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க என்னுடைய அப்பா அம்மா அப்பையில இருந்து இந்நாள் வரைக்கும் அதே குரல்

என்னோட லைஃப்ல நான் பண்ற பெரிய ஒரு படம் ஸோ எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லாம போனேன் பட் அவங்க என்னன்னு சொல்றது அவங்க என்ன செட்டில் ட்ரீட் பண்ண விதம் என்ன மட்டும் இல்லை எல்லாரையுமே செட்டில் ட்ரீட் பண்ற விதம் ஹவு கைண்ட் ஹி இஸ் எல்லாரையுமே கன்சிடர் பண்ணுவாங்க வென் ஹி வாக்ஸ் இன் இட் செல்ஃப் எல்லாருக்குமே குட் மார்னிங் சொல்லி அந்த மாதிரி ரொம்ப கிரௌண்டடா ரொம்ப ஹம்பிளா இருப்பாங்க So, uh, as you know, young actors, uh, path, I think there's a lot to learn from him. So that's Ajit sir, and yeah, if we're a very fan girl, I yeah, little things go a long way, yeah. I've And you learn the basics from the right person. This one, obviously, it's the Super Six app. Nodia launch. Think I'm sports papingla, cricket papingla. IPL daam papay. IPL yeah. papay. Your favorite yes. team, Kete agunme.

அப்புறம் எல்லா மேட்சுக்கும் வெயிட்டிங் ஃபார் ஹிம் டு கம் யூனோ ஸ்டைலா அந்த ஃபினிஷ் ஸோ லைக் எம்எஸ் தோனி ஐ மீன் ஐ திங்க் நம்ம கொஞ்சோண்டு மேட்ச் பார்த்தாலும் சரி வருஷம் முழுக்க மேட்சஸ் பார்த்தாலும் சரி எம் எஸ் தோனி இஸ் எவ்ரி ஒன்ஸ் ஃபேவரெட் என்ன கேமரா பார்க்க சொல்றீங்களா ஓகே நான் கேள்வி கேட்டாலும் என்ன மறந்துட்டு நீங்க கேமரா பார்த்துமா பதில் அவர்களோட நீங்க நீங்க வந்து ஏதாவது ஸ்போர்ட்ஸ் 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 கிரிக்கெட் பத்தி பேசி கேட்டிருக்கீங்களா மஸ்ட் ரேர் பட் பட் இஸ் இ லைக் ஃபேன் ஐ நோ டு தெரியும் ரேஸ் யா சார் மோஸ்ட்லி ரேசிங் பேசுவாங்க அண்ட் அண்ட் கார்ஸ் ஹீஸ் அ ஹியூஜ் நிறைய சொல்ீங்களா நீங்கேரிங் ஆடியோ தட் ஃப்ரீ டைம் இருக்கும்பொழுது எல்லாருமே கிரிக்கெட் விளையாடுவாங்க அந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சா ரிவியூல இல்ல அந்த மாதிரி கிரிக்கெட் விளையாடுறதுக்காக இருக்கிற கிளைமேட் கண்டிஷன்ஸ் அங்கே இல்லை பிகாஸ் நாங்க மைனஸ் த்ரீ மைனஸ்ல தான் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம் ஸோ அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இல்லை எல்லாருமே அப்படியே ஆஃப்டர் ஷூட் ரன் பேக் ஸோ ஒரு பவுன்சர் போடணும்னா அது வந்து தரையில் கூட படாது பாதி வேலை ஃப்ரீஸ் ஆயிரும் மைனஸ் த்ரீல என்ன பாது அவுட் ஆஃப் தி விண்டோ பட் இந்த ஒரு யூ சே அபவுட் லான்ச் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இங்க வந்ததுலேயும் உங்களை எல்லாரையும் மீட் அண்ட் த ஆஃப் தி ஆப் அண்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு ஐ எனக்கு ஒரு சின்னதாக ஒரு பிரீஃப் கிடைச்சிது அந்த ஆப்ல என்னென்ன பண்ணலாம் ஹவு யூ கேன் யூ நோ ப்ரெடிக்ட் அண்ட் எவ்ரி திங் ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அண்ட் ஆல் த வெரி பெஸ்ட் பிஃபோர் யூ கோ ஒரு சின்ன ஆக்டிவிட்டி உங்களோட அண்ட் தென் அஃப்கோர்ஸ் கம்இன் ஆல்சோ டி ஃப்ரெண்ட் ஓவ் அவர் ஸோ அவரோட ஒரு ஆக்டிவிட்டி இருக்கு நீ நோயும் வெரி ஸ்போர்ட்டிவ் பர்சன் அந்த பிரியானுடைய அழகான ஐஸ் அண்ட் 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 ஸ்மைல தான் எல்லாருமே ஆல் லவ் யூ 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 வே ஷோ அ செட் ஆஃப் எக்ஸ்பிரஷன்ஸ் ஹீரோயின்ஸ் ஓகே தோஸ் நீங்க மாட்டி விடுறீங்க என்ன இருக்கோ நான் உங்ககிட்ட கேக்குறேன் இது சொந்த கற்பனை கிடையாது ஐ எம் நாட் கிரியேட்டிவ் சரியா கேன் த ஸ்கிரீன் யூ யூ ஓகே ஐஎஸ் படிப்பாரா கலெக்டர் வரா சி எம் ஓடி ஸ்ட்ரீட்ட அவங்க அப்பா அழுவாரா அவங்க அப்பா பார்த்து இவர் அழுவாரா இவங்கள பார்த்து தவாலி அழுவாரா அவரை பார்த்து கலெக்டர் ஆஃபீஸே அடிச்சான் இவ்வளவு பெரிய டயலாக் இத்தனை செகண்ட் இல்ல ஏதாவது கொடுப்பீங்க என்ன இவர் போடுவாரா இவங்க பேசுவாங்க இவ்வளவு செகண்ட்ல இவங்களுக்கு இவ்ளோ ஒரு திறமை இருக்கணுமா அத ஃபஸ்ட் டேக்ல பண்ணுமா அத பாத்து இங்க எல்லாருமே கைத்தட்டனுமா என்ன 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 ரொம்ப தப்பு இல்ல ஐம் வித் யூ பேபி ஐம் வித் யூ ஓகே நம்ம என்ன பண்ணலாம் அந்த டயலாக மட்டும் போடுறீங்களா அது லிப் சிங்க் அவங்க பண்ணட்டும் சும்மா ஓகே யூ நோ தி பீட்ஸ் ரைட் கொஞ்சம் கஷ்டம் தாங்க கொஞ்சம் லாங்கா இருக்கு ஏதாவது ஈஸியா இருந்தா ஆமா ஏதாவது ஈஸியா இருந்துச்சுனா போடுங்க உங்களுக்கு எனக்கே கொஞ்சம் ஆமா நீ பெரிய கருப்பு கரசா இந்த பசங்களை பத்தி எனக்கு தெரியாதா இன்னொரு தடவை இன்னொரு முறை போடுங்க ஆமா நீ பெரிய கருப்பு கரசா இந்த பசங்கள பத்தி எனக்கு தெரியாதா ஆமா நீ பெரிய வாட் கருப்பு கரசா வாட் கருப்பு கரசா கருப்பு கரசாவா ஆ சோ அது வேணாம் அதுட்டலாம் ஆமா நீ பெரிய இந்த பசங்கள பத்தி எனக்கு தெரியாதா ஆமா நீ பெரிய இந்த பசங்கள பத்தி எனக்கு தெரியாதா ஒன் போ 3 2 1 ஆக்சன் ஆமா நீ பெரிய இந்த பசங்கள பத்தி எனக்கு தெரியாதா ஆ சூப்பர் சூப்பர் வெரி நைஸ் வெரி நைஸ் ஆ இன்னொன்னு கடைசியா அது ஸ்பெஷலா இருக்குன்னு சொன்னீங்களே அம்மா ரொம்ப இன்னொரு திறப்பாடுங்க ஓ பிள்ளையவா வளர்த்திருக்காங்க தொல்லைய வளர்த்திருக்காங்க அந்த மாதிரி

இந்த பொண்ணு அவ்வளோ ஸ்வீட்டுங்க சாரி நான் உண்மையா சொல்லிடுறேன் அது ஏஐ வச்சு பண்ணுது ரொம்ப சாரி நீங்க வந்து தப்பு தப்பு யாரையாவது அடிக்கணும் திட்டணும் எல்லாம் வச்சு மிதிக்கணும் அப்படின்னா ஐ வி யூ யூ ஆல் தியர் நம்பர் அப்படியே என்னோட கண் தண்ணி வேறு வருதுங்க தி சிஸ்ட அன்ஃபேர் தப்பு இல்லை ரொம்ப சார் லாஞ்சுக்கு வந்த பிள்ளைய அழை வச்சிருக்கீங்க என்ன சார் பட் பட் இது இவர் வந்து ஒரு ஐ அம் மேனுபெஸ்டிங் திஸ் ஃபார் யூ இன் பிரன்ட் எவ்ரிபடி ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இவர் கண்டிப்பா உங்களை பார்த்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு டையலாக் சொல்லுவாரு இன் அ குட் வே பிளெஸிங் ஓகே இதுக்கு உங்களுடைய ரியாக்ஷன் இவ்ளோ பண்ணிட்டு ரியாக்ஷன் வரை கேக்குறோம் எவ்வளவு பெரிய எங்களுக்கு ஹானெஸ்டா அந்த ரியாக்ஷன் தான் சொன்னேன் கண்ணுல சின்னதா தண்ணி எல்லாம் வந்துச்சு பட் இப்பதைக்கு ரியாக்ஷன் இல்ல கொஞ்சம்

மும்பை மும்பை இண்டியன் ப்ளூ கலர் போட்டிருக்காரு அவர் வந்து பாம்பேல போய் துப்பாக்கி எல்லாம் வேற நடிச்சிருக்காரு மாசா இருக்கும்ல அங்க வாங்கிடல அப்படியே ஸ்டைலா நடந்துட்டு வந்தா நைஸ் ஓகே அப்போ இவருக்கும் இவருக்கும் தான் ஓரா அத பத்தி நம்ம பேச வேணாம் ஆமா ஓகே வாங்க நெக்ஸ்ட் உங்களுடைய

நைட் நைட் நைஸ் நைஸ் ஐ அந்த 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 முன்னாடி இருந்த கேப்டன் ஸ்டைல் ஸ்டைல் ஷாருக் ஷாருக்னுடைய ஃபீல்ஸ் இல்ல இவருக்கு இருக்க எலிமெண்ட் சோ விஜய் அவர்கள் ஹைதராபாத் ஓகே அதாவது பேசிக்கா களத்துல ஹைபாத்ல சிக்சர் அடிச்சிட்டு தான் பேச்சே வரும் சூர்யா அவர்கள் गुजरात दिल्ली दिल्ली ओ नाइस ओके बॉम्बेல பே கரெகாறா انا நீங்க டெல்லி குடுவீங்க ஓகே ஃபைன் டெல்லி நைஸ் ஒரு ரிஷப் பந்த் சூர்யா ஓகே டெல்லி பாய் ஹ்ம் சரி நைஸ் சிவ கார்த்திகேயன் அவர்கள் லக்னோ சூப்பர் தான் லக்னோ சூப்பர் ஜாய்ன்ஸ் ஓகே நைஸ் ஹ்ம் எஸ் டிஆர் அவர்கள் பஞ்சாப் பஞ்சாப் ஹ்ம் இப்ப பறக்குறாங்க பஞ்சாப் ஆக்சுவலி இம்முறை சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அதனால வை நாட் ஒரு டாக் ஹார்ஸ் கருப்பு குதிரையா எப்போ ரேஸ் வின் பண்ணும் அப்படின்னு தெரியாது ஆனா யாரு ரேஸ்ல அவருடைய டைலாக் என்னது யாரு ரேஸ்ல லாஸ்ட் வராங்க அப்படிங்கற முக்கியம் இல்ல லாஸ்ட்ல ஃபர்ஸ்ட் வராங்க அப்படின்னு தான் முக்கியம் அந்த மாதிரி எதுவும் லாஸ்ட் தனுஷ் தனுஷ் சார்

ஒன்றும் அவங்க அடிக்கணுமா ஆ ஓகே நீங்க பேட் பேட் பிடிச்சிருக்கீங்களா கிரிக்கெட் விளையாடி இருக்கீங்களா முன்னாடி ரொம்ப கேவலமா இருக்குங்க எதுக்கு ஓகே வீல் கிவ் யூ ஃபைவ் பால்ஸ் நீங்க சும்மா ஆடியன்ஸ் எப்படி நோக்கி த்ரோ பண்ணுங்க ஹூ எவர் கேட்சஸ் வில் கெட் அ ஸ்பெஷல் கிஃப்ட் அப்பா படிக்குமா இல்லையா ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்கு உங்களுக்கு ஆ இல்ல இல்ல அந்த பந்து இல்லங்க கிரிக்கெட் பந்து ஒவ்வொன்றும் இருபதாயிரம் ரூபாய் தெரியுமா இல்லையா அவ்வளவு பட்ஜெட்லாம் இல்ல

தேங்க் யூ லைக் யு டே இவ்வளவு நேரம் இவ்வளவு எல்லா விஷயங்களும் பண்ணாங்க very sweet of you to react this லாங்